உளுத்தம்பருப்பு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 100 கிராம் உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, 3 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, கொஞ்சம் தேங்காய், சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவு புளி, 3 பச்சை மிளகாய். இப்போ இதெல்லாம் வறுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வரதுன்னு விடலாம். பாருங்கள், பொன்னிறமாக வந்துருச்சு. கூடவே இந்த பொட்டுக்கடலையும் சேர்த்து லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வறுத்தா போதும். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயத்துக்கு கொஞ்சம் அனல் அதிகமாக வச்சு வதக்கிக்கோங்க. கூடவே பூண்டையும் போட்டுடலாம். வதங்கிட்டு இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். தேங்காய், கருவேப்பிலையெல்லாம் போட்டு அப்படியே லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே மிளகாயும் போட்டுடலாம். கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, தேங்காய், புளி, மிளகாய் எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கிடலாம். போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் கொட்டிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சாச்சு பாருங்கள். சட்னி தாளிச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே ரெண்டு மிளகாயும் போட்டுடலாம். எடுத்து கொட்டிடலாம். உளுத்தம்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.